வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம். ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம். வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. பரலோகத்தில் இருக்கும் நமது தந்தையை தொழுது தொடங்கும் ஜெபமாலை. அவள் பரிவுடன் நம்மை மீட்டருள் புரியும் மறையுறையே ஜெபமாலை. பரலோகத்தில் இருக்கும் நமது தந்தையை தொழுது தொடங்கும் ஜெபமாலை. அவள் பரிவுடன் நம்மை மீட்டருள் புரியும் மறையுறையே ஜெபமாலை. அருள் நீரை மரியே அருள் நீரை மரியே என்று வேண்டும் ஜெபமாலை. அருள் நீரை மரியே அருள் நீரை மரியே என்று வேண்டும் ஜெபமாலை. பிள்ளை குரல் கேட்டு அன்னை விரைந்து வந்து அரவணைக்கச் செய்யும் ஜெபமாலை. அரவணைக்கச் செய்யும் ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்று தந்த ஜெபமாலை.
அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, பொதுக்காலத்தின் இருபத்தி ஒன்பதாம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய.
சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு இனி தண்டனை தீர்ப்பே கிடையாது. ஏனெனில் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு வாழ்வு தரும் தூய ஆவியின் சட்டம் பாவம், சாவு என்பவற்றுக்கு உள்ளாக்கும் சட்டத்தினின்று என்னை விடுவித்து விட்டது. ஊன் இயல்பின் காரணமாய் வலுவற்றிருந்த திருச்சட்டம் செய்ய முடியாத ஒன்றை கடவுள் செய்தார். அதாவது ஊன் இயல்பு கொண்ட மனிதரைப் போன்றவராய் தம் சொந்த மகனை அனுப்பி மனிதரிடமுள்ள பாவத்திற்கு முடிவு கட்டினார். ஊன் இயல்புக்கேற்ப நடவாமல் ஆவிக்குரிய இயல்புக்கேற்ப நடக்கும் நாம் திருச்சட்டத்தின் நெறிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அவ்வாறு செய்தார். ஏனெனில் ஊன் இயல்புக்கேற்ப வாழ்வோரின் நாட்டமெல்லாம் அந்த இயல்புக்கு உரியவற்றின் மீதே இருக்கும். ஆனால் ஆவிக்குரிய இயல்புக்கேற்ப வாழ்வோரின் நாட்டம் ஆவிக்குரியவற்றின் மீதே இருக்கும். ஊனியல் மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது சாவே. ஆவிக்குரிய மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது வாழ்வும் அமைதியும் ஆகும். ஏனெனில் ஊனியல் மனநிலை கடவுளுக்கு பகையானது. அது கடவுளின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு இருப்பதில்லை, இருக்கவும் முடியாது. ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்வோர் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்க முடியாது. ஆனால் கடவுளின் ஆவி உங்களுக்குள் குடிகொண்டிருந்தால் நீங்கள் ஊன் இயல்பை கொண்டிராமல் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியோர் அல்ல. பாவத்தின் விளைவாக உங்கள் உடல் செத்ததாயினும் கிறிஸ்து உங்களுள் இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுவீர்கள். அதன் பயனாக தூய ஆவி உங்களுக்குள் உயிராயிருக்கும். மேலும் இறந்த இயேசுவை உயிர்த்தெழச் செய்தவரின் ஆவி உங்களுள் குடிகொண்டிருந்தால் கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த அவரே உங்களுள் குடிகொண்டிருக்கும் தம் ஆவியினாலே சாவுக்குரிய உங்கள் உடல்களையும் உயிர் பெறச் செய்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறைவார்த்தைகள் ஒன்று தொடங்கி ஒன்பது முடிய. அக்காலத்தில் சிலர் இயேசுவிடம் வந்து, பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா?
அப்படி அல்ல என உங்களுக்குச் சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சிலோவோமிலே கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம், பாரும், மூன்று ஆண்டுகளாக இந்த அத்தி மரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும். நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு புனிதருக்கும் கடந்த காலம் என்ற ஒன்று உண்டு, ஒவ்வொரு பாவிக்கும் எதிர்காலம் என்ற ஒன்று உண்டு என்று சொல்லப்படுவதுண்டு. அதாவது, இன்று நம்மால் புனிதர்களாக கருதப்படும் எல்லோருமே தங்களுடைய கடந்த காலத்தில் ஏதோ ஒரு வகையில் பாவியாக வாழ்ந்தவர்கள்தான். அதேபோல இன்று பாவிகளாக வாழக்கூடிய நபர்கள் தங்களது வாழ்வை மாற்றி புது வாழ்வு வாழ்வதற்கான வாய்ப்பை எதிர்காலம் தருகிறது. இவ்வாறு மனம் மாறி தங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொண்டவர்கள் பலரை விவிலியம் நமக்கு முன் உதாரணமாக தருகின்றது. இப்படிப்பட்ட பின்னணியில்தான் மனம் மாறுவதற்கான அழைப்பு இன்றைய நற்செய்தி வழியாக இயேசுவால் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. மனம் மாற்றத்திற்காக கடவுள் கொடுக்கின்ற அருளின் காலத்தை, கிரேஸ் பீரியட், நாம் அவரது பலவீனமாக கருதக்கூடாது என்ற செய்தியையும் அத்திமர உவமை வழியாக இயேசு நமக்கு எடுத்துரைக்கின்றார். மனமாற்றம் அடைவதற்கு நாம் மேற்கொள்ள வேண்டிய வழி என்ன என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் எடுத்துரைக்கின்றார். நமக்குள் குடிகொண்டிருக்கும் கடவுளின் ஆவியாரது ஆவியார் கடவுளது ஆவியின் தூண்டுதலின்படி வாழ்வதே அந்த வழி. பொதுவாக ஒரு மனிதர் மனமாற்றம் அடைந்த நல்ல மனிதராக நடப்பதற்கு இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று, சமூக மற்றும் மத சட்டங்களை இம்மி பிசகாமல் கடைபிடிப்பது. இன்னொன்று, தனக்குள்ளே தங்கும் தூய ஆவியின் தூண்டுதலின்படி வாழ்வது.
ஒழுக்கமில்லா வாழ்வு வாழ்வதை விட மேலானது சட்டம் மற்றும் ஒழுக்க நெறியின் அடிப்படையில் வாழ்வை அமைத்துக் கொள்வது. ஆனால் பவுலடியாரை பொறுத்த அளவில் அது போதுமானது அல்ல. காரணம், திருச்சட்டத்தின் அடிப்படையில் ஒருவர் நல்லவராக வாழ முற்படும் போது அகந்தை அவருடைய வாழ்க்கைக்குள் நுழைந்து விடுகிறது. பரிசேயர்களிடம் இருந்த பிரச்சனை அதுதான். தங்கள் சட்ட தாங்கள் சட்டத்தை கடைபிடிப்பதன் காரணமாக கடவுளுக்கு அருகில் இருப்பதாக எண்ணிக்கொண்டார்கள். எனவே அதை கண்மூடித்தனமாக கடைபிடிக்க ஆரம்பித்தனர். ஏன் பவுல் கூட மனம் மாறுவதற்கு முன்பு திருச்சட்டத்தை சரியாக கடைபிடிக்கும் மனிதராகத்தான் இருந்தார். யூத மதத்தினர் பார்வையில் திருச்சட்டத்தை கடைபிடித்த மிக நல்ல மனிதர் அவர். இதன் பின்னணியில்தான், அதாவது இந்த திருச்சட்டத்தின் பின்னணியில்தான் அவர் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினார், ஸ்தேவானை கொன்றார். ஆனால் மனமாற்றத்திற்கு பின்பு சட்டத்தை கடைபிடிப்பதால் மட்டும் வரும் நன்மைத்தனம் எவ்வளவு ஆபத்தானது என்பதையும் புரிந்து கொண்டார். ஏன் இன்று உலகை அச்சுறுத்தும் இஸ்லாமிய தீவிரவாதத்திற்கான காரணம் அவர்கள் தங்கள் மதச்சட்டமே எல்லாம் என்று எண்ணுவதே. எனவே பவுல் தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தினுடைய பின்னணியில் சட்டத்தை கடைபிடிப்பது மட்டும் போதுமானது அல்ல என்பதை ரோமையர் திருமடலில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றார். அதற்கு மாறாக ஒருவர் கடவுளின் ஆவியால் வழிநடத்தப்படுகின்ற போது நன்மைத்தனம் என்பது தானாகவே மலர ஆரம்பிக்கின்றது. இங்கு கடவுளின் துணையோடு நாம் நல்லவர்களாக மாறுவதன் காரணமாக அகந்தைக்கும் ஆணவத்திற்கும் இடமில்லை. சட்டத்தை கடைபிடித்தல் வழியாக ஒரு மனிதர் நல்லவராக மாறுவது என்பது ஒரு காயை கட்டாயப்படுத்தி கனிய வைப்பது போன்றது. பார்க்க அழகாக இருந்தாலும் அதில் அவ்வளவு சுவை இருப்பதில்லை. எனவேதான் தம்மிலே ஒழுக்கமாக வாழும் பல நபர்கள் பிறரை அதீதமாக குறை சொல்லும் நபர்களாக இருக்கிறார்கள். பிறரோடு ஒப்பிட்டு தங்களை உயர்வானவர்களாக கருதி கொள்வதால் வரும் விளைவு இது. ஆனால் ஆவியின் தூண்டுதலால் நல்லவர்களாக இருப்பவர்கள் தானே கனியும் பழத்தை போன்றவர்கள். அதற்கு அழகும் அதிகம், சுவையும் அதிகம். இப்படிப்பட்ட மனிதர்கள் யாரையும் தீர்ப்பிடுவதுமில்லை, குறை சொல்லி அதில் மகிழ்ச்சியும் அடைவதில்லை.
ஜெபம். இறைவா, திரு அவை உறுப்பினர்கள் என்ற முறையில் எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கட்டளைகள், சட்டத்திட்டங்கள், வழிமுறைகள் ஆகியவற்றை மட்டும் கடைப்பிடித்து அதிலே மட்டும் திருப்தி அடைந்து விடாமல் எங்களுக்குள்ளே இருக்கும் ஆவியின் குரலுக்கு தொடர்ந்து செவிமடுப்பதன் வழியாக நல்லவர்களாக, முழு மனிதர்களாக வாழ்வதே உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு என்பதை உணர்ந்து வாழ வரமருளும். ஆமேன்.
ஆவியானவரே, ஆவியானவரே, ஆற்றலானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, ஆவியானவரே, ஆற்றலானவரே, என் ஆற்றலானவரே. பாவத்தை கழுவும் ஆவியானவரே, என் பாசத்தை தழுவும் ஆவியானவரே, பாவத்தை கழுவும் ஆவியானவரே, என் பாசத்தை தழுவும் ஆவியானவரே. வாருமையா வல்லமையே, எனக்குள் வாருமையா வல்லமையே, வாருமையா வல்லமையே, எனக்குள் வாருமையா வல்லமையே. ஆவியானவரே, ஆவியானவரே.
ஆவியானவரே, என் நோய்களை தீர்க்கும் ஆவியானவரே, தாய் போல் தாங்கும் ஆவியானவரே, என் நோய்களை தீர்க்கும் ஆவியானவரே, வாருமையா வல்லமையே, எனக்குள் வாருமையா வல்லமையே, வாருமையா வல்லமையே, எனக்குள் வாருமையா வல்லமையே. ஆவியானவரே, ஆவியானவரே. கலங்கும் வேளையில் ஆவியானவரே, என்னை கரம் தொட்டு நடத்தும் ஆவியானவரே. கலங்கும் வேளையில் ஆவியானவரே, என்னை கரம் தொட்டு நடத்தும் ஆவியானவரே. வாருமையா வல்லமையே, எனக்குள் வாருமையா வல்லமையே, வாருமையா வல்லமையே, எனக்குள் வாருமையா வல்லமையே. ஆவியானவரே, ஆவியானவரே. தீமையை எரிக்கும் ஆவியானவரே, அருள் தீயாய் எழுப்பும் ஆவியானவரே. தீமையை எரிக்கும் ஆவியானவரே, அருள் தீயாய் எழுப்பும் ஆவியானவரே. வாருமையா வல்லமையே, எனக்குள் வாருமையா வல்லமையே, வாருமையா வல்லமையே, எனக்குள் வாரும் ஐயா வல்லமையே. ஆவியானவரே, ஆவியானவரே, ஆற்றலானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, ஆவியானவரே, ஆற்றலானவரே, என் ஆற்றலானவரே.